ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்கிறேன்டா. டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி நீ எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். திருமாவளவன் அவர்களுடைய கனவு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அதை முற்றிலுமாக நிறைவேற்றி ஊர் ஊருக்கு மாதம் ஒரு கெடா வெட்டி விருந்து வைப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு விசிகாவை சீரும் சிறப்போட தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்திருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். ஏன்னா நான் ஒரு காணொலி போடுறேன், இந்த காணொலி ஒரு நிமிஷம் பாருங்க. பார்த்தீங்களா இந்த காணொலியை?
நான் தம்பியா சாதாரண வந்த உழைப்பு அங்கீகாரம் வந்து வந்து சாதாரண வந்தது கிடையாது. எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காரு. வாழ்க்கையவே தொலைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்துருக்க அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்கிறேன்டா. டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி நீ எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுகளா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி எனக்கு பின்னே மாநிலத்தில் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய
இவர் பேர் வந்துட்டு சிறுத்தை கனி. இவர் மாவட்ட செயலாளராக மதுரையில் மதுரையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தான் இவர் வந்துட்டு இந்த பேச்சு பேசுகிறார். கண்டன ஆர்ப்பாட்டம் யாரை எதிர்த்து எதற்காக செய்கிறார்கள் இவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம்?
வழக்குரைஞரை தாக்கியதற்காக சென்னை ஹைகோர்ட்டு பக்கத்துல அந்த பார் கவுன்சில் அலுவலகத்துக்கு முன்னாடியே ஒரு வழக்கறிஞரை விசிகாவினுடைய குண்டர்கள் சரமாரியா அடிக்கிறாங்க ஒரு தலைவருக்கு முன்னாடியே. ஆனா அந்த தலைவர் அவன் ரோட்ல இறங்கி அவன் வந்துட்டு ரோட்ல இறங்கி வண்டியை பார்த்து முறைச்சான். வண்டியில தலைவர் இருக்கிறாருன்னு சொன்னாலும் தலைவராக இருந்தா யார் இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி கை நீட்டி பேசினா, அதனால சும்மா ஒரு ரெண்டு தட்டு தட்டினாங்க, ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் அடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தலைவர் பேசுறாரு மறுநாள் ஒரு மேடையில். எந்த அளவுக்கு ஒரு தலைவரினுடைய மெச்சூரிட்டி இருக்கு, மக்களை அணுகுகின்ற மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது. மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவர் திருமா அப்படின்னு நான் கூட நினைச்சிட்டேன் உண்மையிலேயே. நான் கூட உண்மையிலேயே திருமா வந்துட்டு மிகப்பெரிய ஆளுமை உள்ள தலைவர், மிக ஒரு பகுத்தறிவாளர், நல்ல பண்பாளர், மிக மிக நேர்மையான மனிதர் அப்படின்னு நான் கூட உண்மையிலேயே திருமா மேல ஒரு நம்பிக்கையும் நற்பண்பும் கொண்டிருந்தேன். ஆனா அவருடைய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு உண்மையிலேயே அத்தனையும் சுக்கு நூறாக உடைச்சிருச்சு. சும்மா ஒரு ரெண்டு தட்டு தான் தட்டினாங்க, அப்படி ஒன்றும் பெருசாக அடிக்கல அவருங்களை, சும்மா ஒரு ரெண்டு தட்டு தட்டினாங்க, ஒரு நாலு தட்டு தட்டி விட்டாங்க அப்படின்னு ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசுறது அவருக்கே நான் கூசுதா, அவருக்கே நான் கூசுச்சா இல்லையான்னு தெரியல. நம்ம இப்படி பேசுகிறோமே, இது எப்படிப்பட்ட தாக்கத்தை, எப்படிப்பட்ட ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு தலைவரால் யூகிக்க முடியாதா? ம்? அவர் அங்கே பேசுனதை தான் அவருடைய கட்சியின் தொண்டர்கள் இங்கே பேசுகிறாங்க. இப்போ தலைவர் எவ்வழியோ அவ்வழியே தொண்டர்கள், மன்னன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள். தலைவனாக இருக்கின்ற நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் உங்களுடைய தொண்டர்களின் செயல்பாடுகளும் இருக்கும். நான்கு எம்எல்ஏ, இரண்டு எம்பி சாதாரண விஷயம் அல்ல. தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கிறோம். சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. திமுக கூட்டணியில மரியாதை எங்களுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பிளாஸ்டிக் சேரே நீங்கள் போட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு எம்பி சீட்டு ஆறு சட்டமன்ற சீட்டு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு காலத்துக்கும் உங்களுக்கு கொத்தடிமையாக இருக்கிறோம். அந்த கொத்தடிமை காலத்துக்கும் உங்களுக்கு நாங்கள் கொத்தடிமையாக இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கிங்க, உங்களை எதிர்த்து நாங்கள் எதுவும் கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு திமுகவினுடைய கூட்டணியில் அங்கம் வகித்து கொண்டிருக்கின்ற திரு திருமாவளவன் அவர்கள் எப்படிப்பட்ட தொண்டர்களை இன்று வளர்த்து வைத்திருக்கிறார்கள் பாருங்கள்.
நம்ம இப்ப அந்த தொண்டர் மேல குறை சொல்றதை விட தலைவன் தான் அந்த நிலையில இருக்கார். தலைவனுடைய உண்மை முகம் தெளிவா தெரிஞ்சு போச்சு. சும்மா ரெண்டு தட்டு தான் தட்டானுங்க, ஒரு நாலு தட்டு தான் தட்டினாங்க அப்படின்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, உங்களுடைய உண்மை முகம் தெரிஞ்சு போச்சு. இந்த சிறுத்தை கனி அப்படிங்கிற இந்த நபர் பேசியிருக்கிறாரே, இது மட்டும்தான் அப்படின்னு இல்லை, இதை விட வன்மை, இதை விட வக்கிரமா பேசிய எத்தனையோ காணொலிகளை நம்ம பார்த்துட்டோம். ம் இப்போ பிஜேபிக்காரன் ஒருத்தன் கூட வேட்டியோட மதுரையில் நடக்க முடியாதுன்னு இவர் ஒரு இடத்துல பேசிட்டாரு. இதையே பிஜேபிக்காரன் பேசினா என்ன ஆகும்? கலவரம் நடக்கும். கலவரம் நடக்குமா நடக்காதா? இப்போ நீ பேசுகிற அதே வாயி அந்த பிஜேபிக்காரனுக்கும் இருக்குமா இருக்காதா? உன் வாயில வர, உன்னுடைய வாயில வர அதே வார்த்தை பிஜேபிக்காரன் வாயில வரத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? அரசியல் களத்துல கருத்தியலோடு மோதணும். அரசியல் களத்துல கருத்தியலோடு மோதணும், மக்களுக்கான பிரச்சனைகளோடு மோதணும். மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வருவதை நீயா நானான்னு போட்டி போட்டு வேலை செய்யணும். தமிழ்நாட்டில் ரெண்டு எம்பி நாலு சட்டமன்ற உறுப்பினர், என்ன பயன்? என்ன பயன்? பதில் உண்டா? தமிழ்நாட்டில் ரெண்டு எம்பி தான் இல்லைன்னு சொல்லலை, நாலு சட்டமன்ற உறுப்பினர் தான் இல்லைன்னு சொல்லலை. நீங்க செஞ்சது என்ன? திமுக கூட்டணியில் இருந்து எதை சாதிச்சிங்க? மேல் பாதியில லட்சக்கணக்கான மக்கள் வழிபடுகின்ற ஒரு திருக்கோவிலை இழுத்து மூடி கோடிக்கணக்கான மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டது விசிகா கட்சியும் திரு திருமாவளவன் அவர்களும். அதே போல வேங்கை வயல்ல ஒரு கிராமத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மலம் கலந்த நீரை கொடுத்து மிகப்பெரிய வன்கொடுமை செய்தது இந்த திமுக ஆட்சி தான். அந்த ஆட்சியை எதிர்த்து இதுவரையில் ஒரு கேள்வி கேட்காத ஒப்பற்ற தலைவன் தான் திரு திருமாவளவன் அவர்கள். யோசிச்சு பாருங்க உங்களுடைய தலைவரின் இந்த சாதனையை. இவருக்கு வந்துட்டு ஒரு மைக்கு கிடைச்சிது. யாருக்கு? இந்த சிறுத்தை கனிக்கு ஒரு மைக்கு கிடைச்சிது. அண்ணாமலையே பேசிட்டாரு, ஊருக்கு ஒரு சிறுத்தையாவது இருப்பனாங்க, உங்களை செருப்பை காட்டி அடிக்காத விட மாட்டோம்னு இந்த கனி பேசிட்டாரு இல்லையா? இதே வேலையே இப்போ ஊருக்கு ஒரு சிறுத்தை நீங்க இருப்பீங்க, வி பாஜக காரன் ஊருக்கு குறைஞ்சது அஞ்சு பேர்னா இருக்கான். நீங்க ஊருக்கு ஒருத்தன் இருக்கீங்க அப்படின்னா பாஜக காரன் ஊருக்கு அஞ்சு பேர்னா இருக்கான். அந்த நிலைக்கு பாஜக மேல வந்துடுச்சு தமிழ்நாட்டில். அப்போ நீங்க பேச அவங்க பேச இது எங்க போய் முடியும்? கருத்தியல் என்பது என்ன? இது கருத்தியல் பேச்சா? இது தொண்டர்களை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்தி வளர்த்திருக்கிறார் ஒரு கட்சியின் தலைவர் என்பது உங்களுடைய பேச்சாற்றல் வெளிக்கொண்டு வந்து விட்டது இல்லையா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணை ஆள வேண்டியவர்கள் எல்லாம் ஆளக்கூடாதவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை ஆள வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு திருமாவளவன் அவர்கள் நேற்று தருமபுரியில பேசுறாரு.
திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடுவதற்கு எனக்கு எத்தனையோ ஆசை வார்த்தைகளை காட்டுகிறார்கள். எத்தனை ஆசை வார்த்தையை காட்டினாலும் நான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடும் அப்படின்லாம் யாரும் கனவு காணாதீங்க அப்படின்னு வாலண்டரியா அந்த கூட்டணியை அப்படி தாங்கி பிடிக்கிறார். திமுக கூட்டணியை தாங்கி பிடிப்பதற்கு என்ன அவ்வளவு பெரிய நிர்பந்தம் இருக்கிறது திரு திருமாவளவன் அவர்களுக்கு? அந்த ஆறு எம்எல்ஏ சீட்டு, ரெண்டு எம்பி சீட்டு தானே, இது தவிர வேற ஒன்றும் இல்லை. இல்லை போதுமா உங்களுக்கு? நான் கேட்கறது போதுமா? உங்ககிட்ட ஒரு விழுக்காடு ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் ஏற்கிறேன், நான் மறுக்கல. தமிழ்நாடு முழுமைக்கும் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு விழுக்காடு ஓட்டு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த ரெண்டு விழுக்காடு ஓட்டுக்கு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி, ரெண்டு பாராளுமன்ற தொகுதி அது போதும். ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்தின் மக்களினுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்தது இருபது விழுக்காடு. அந்த இருபது விழுக்காடு மக்களுக்கு நீங்கள் செய்வது நன்மையா தீமையா அப்படின்னு ஒரு நாள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டை தமிழன் ஆட்சி செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே திருமாவளவன் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளணும் அப்படின்னு சொன்னாலே திருமாவளவன் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னன்னா, அவர்கள் இருப்பது தமிழர்கிட்ட இல்லை. இப்போ அவருக்கு இந்த மண் மீதோ, இந்த மக்கள் மீதோ, இந்த மொழி மீதோ, இந்த இனத்தின் மீதோ, எது மீதோ அவருக்கு பற்று இல்லை. அவருக்கு இருக்கின்ற ஒரே பற்று, இருக்கின்ற காலம் வரைக்கும் அதிகாரத்தின் பக்கத்தில் இருந்து கிடைத்த கிடைத்ததை பெற்றுக்கொண்டு பெற்றதற்காக பணி செய்துவிட்டு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். அந்த வேலையை இப்ப சீரும் சிறப்புமாக இப்போ ஒரு ஏழு வருஷமா செஞ்சிட்டு இருக்கார். இவர் இப்படி கூட்டணிக்காக அங்கு மடிந்து கிடப்பதால் தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்திற்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் எவ்வளவுன்னு யாருன்னா யோசிச்சு பார்க்குறோமா? இப்ப தமிழ்நாடு முழுமைக்கும் எத்தனை இடங்கள்ல விசிகாவை சார்ந்தவர்கள் வீண் பிரச்சனைகளை வளர்த்து எத்தனை இடங்கள்ல வழக்குகளில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுதில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. மூன்று வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை விசிகாவை சார்ந்தவர்கள் சரமாரியாக அடித்து அங்கு ஒரு சாதிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுவெல்லாம் யாரால் நடக்கிறது, எதனால் நடக்கிறது? அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடின்ற ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்து அவர்களை உசுப்பேற்றி விட்டு மனிதர்களாக இருந்த அந்த பெரும் சமூகத்து பிள்ளைகளை மிருகங்களாக இங்கு வளர்த்து கொண்டிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். முதல்ல எவ்வளவு பெரிய இயக்கமானா இருக்கட்டுங்க, நீ ரெண்டு எம்பி இல்லை, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது எம்பியும் கூட நீங்க வெல்லுங்க. நான்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலே நீங்க வெல்லுங்க, நான் வரவேற்கிறேன். ஆனா முதல்ல முதல்ல உங்கள் இயக்கத்தின் தொண்டர்களை நல்வழிப்படுத்துங்க.
அவர்களை முதல்ல அரசியல் படுத்துங்க. விசிகா தோழர்களை அரசியல் படுத்தி விட்டேன் அப்படின்னு பெருமையெல்லாம் பேசிக்காதீங்க. உங்களுடைய தொண்டர்கள் ஒருவராவது அரசியல் நெறியோடு அரசியல் நாகரிகத்தோடு யாருன்னா ஒருத்தர் மேடையில பேசி இருக்கிறார்களா அப்படின்னு முதல்ல நீங்க பாருங்க. உங்க பின்னாடியே இருக்கிறாரே வன்னியரசு, அந்த அந்த வன்னிய அரச முதல்ல ஒரு நல்ல அரசியல்வாதியாக முதல்ல அவரை அரசியல் படுத்துங்க. வன்னியரசு போன்ற ஒரு கேவலமான மனிதர் எல்லாம் அந்த இயக்கத்தின் முதன்மை பொறுப்புல இருப்பதாலதான் இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த நிலையில பேச ஆரம்பிச்சாங்க. இதுதான் உண்மை. இவர் ஒரு தலைவர், தலைவருக்கு பக்கத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் இருக்கின்ற அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு தலைமை பண்புக்கே உரியவர்களாக இருக்கணும். யாருன்னா ஒருவரை தலைமை பண்புக்கு உரியவர்களாக காட்டுங்க. தமிழ்நாட்டை சுடுகாடா மாத்தாம நாங்க விடவே போறதில்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் வந்திருப்பது தெளிவாக தெரிகிறது. இன்னும் ஆறு மாதங்கள்ல தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரங்கள் எல்லாம் உருவாகும் அப்படின்னு இப்பவே நமக்கு சமிக்கை காட்டுகிறது. ஏன்னா இப்போ மதுரையில் இவர் பேசியிருக்காரு. இப்போ இவர் பேசிட்டாக்கா பாஜக காரங்க திருப்பி பேச மாட்டாங்களா? இவங்க மதுரையில பேசுனாங்க, அப்ப பாஜக காரன் நாளைக்கு திண்டுக்கல்ல பேசுவான், அப்புறம் இன்னொருத்தன் தேனியில பேசுவான், அப்புறம் இன்னொருத்தன் கோவையில பேசுவான், அப்புறம் இன்னொருத்தன் கடலூர்ல பேசுவான், அப்புறம் இன்னொருத்தன் தருமபுரியில பேசுவான், இன்னொருத்தன் சேலத்துல பேசுவான். அப்ப தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த மாதிரி மாவட்டந்தோறும் பிரச்சனைகள் உருவானா என்ன ஆகும்? தமிழ்நாடு சுடுகாடா மாறும். சாதி கலவரத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் உருவாக்குவீங்க, மத கலவரத்தை உருவாக்குவீங்க, சாதி கலவரத்தை மத கலவரத்தை எல்லாத்தையும் உருவாக்குவீங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னு பேசுவீங்க. எல்லாத்தையும் வச்சு அரசியலில் ஓட்டு பொறுக்கிறதுக்கு இந்த வேலையை கையில் எடுப்பீங்க. என்ன கொடுமை! மக்கள் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டாங்க. அரசியல் என்பது மக்களுக்கானது. அந்த அரசியல் மக்களின் வாழ்வியல் உயர்வுக்காக இருக்கணுமே தவிர மக்கள் வாழ்வியலின் வீழ்ச்சிக்காக அரசியல் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அரசியலை ஒருபோதும் யாரும் செய்யாதீங்க. அது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது அல்ல. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.